அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் டாடா கம்பெனி மிக மிக அருகில் இந்த apartment. Stilt car parking, three floors, six apartments. ஒரு ஃப்ளோரில் இரண்டு வீடுகள், இரண்டுமே த்ரீ பிஹெச்கே. ஒரு ஃப்ளாட்டின் சைஸ் ஆயிரத்தி நூற்றி பதினாலு மற்றும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. Facing north and south and east மூன்று ஃபேஸிங்கிலும் வீடு அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு சதுரடி விலை ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய், அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள இந்த அப்பார்ட்மெண்ட் அதுவும் ஃபைனல் ஸ்டேஜில் உள்ளது. வாங்க நேரில் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பான வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகில் இந்த போர்ஷன் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட்டில் three B H K north facing, second floor மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் இதே மாதிரி போர்ஷன் அவைலபிள் உள்ளது. Stilt car parking, three floors, six flats. இந்த portion balcony portion, front view balcony portion. Hall hall நல்ல பெரிய size hall. Next kitchen. Shelf எல்லாம் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் லாஃப்ட், பால்கனி, கிச்சனில் பால்கனி. இந்த போர்ஷன் ஃப்ரண்ட் வியூ போர்ஷன். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த வீட்டில் உள்ள ஃபஸ்ட்டு பெட்ரூம்.
செல்ஃப் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது மற்றும் லாஃப்ட், இது ஃப்ரண்ட் வியூ மற்றும் அட்டாச் பாத்ரூம். இதுவும் பெரிதாக இருக்கின்றது. சுமார் எட்டரை அடி நீளம், நீளம் எட்டு அடி, நாலு அடி அகலம். இந்த பாத்ரூமின் சைஸ் எட்டரைக்கு நாலு சைஸ் பாத்ரூம் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த பில்டிங் மிக மிக மெயினில் உள்ள பில்டிங். நேரில் வந்தால் பார்க்கலாம், அப்போதுதான் தெரியும். ரெண்டாவது பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம் இங்கே வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு பெரிய சைஸ் விண்டோ வர உள்ளது. இங்கு காமன் பாத்ரூம் நல்ல ஸ்கொயர் டைப்பாக கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல ஸ்கொயர் டைப் பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. தேர்ட் தேர்டு பெட்ரூம், மூணாவது பெட்ரூம். இந்த வீட்டின் மூணாவது பெட்ரூம். இங்கு ஒரு பெரிய சைஸ் விண்டோ வர உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த பில்டிங்கின் முழு விவரம்: stilt car parking, three floors, six apartments, அனைத்துமே த்ரீ பிஹெச்கே. மொத்தம் ஆறு ப்ராப்பர்ட்டியும் த்ரீ பிஹெச்கே. ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி நூற்றி பதினாலு ஸ்கொயர் ஃபீட் மற்றும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இரண்டு சைஸ் உள்ளது. நார்த் அண்ட் சவுத்து ஃபேஸிங் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மற்றும் ஈஸ்ட் ஃபேஸிங்கும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, ஒரு சதுரடி விலை ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய். கார் பார்க்கிங் மற்றும் மெட்ரோ ட்ரெயின் ஜிபி மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.